உலகநாயகன் kamalhaasan இப்போ பார்த்தீங்கன்னா மணிரத்னம் இயக்கத்தில் தக்லை படத்தில் நடித்து முடிச்சிட்டாரு. வர ஜூன் மாதம் 5ஆம் தேதி அந்த படம் உலகமெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. இதனை அடுத்து அவருடைய அடுத்த படம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய ஸ்கிரிப்டில் நம்ம அன்பறிவு சகோதரர்கள் அன்பறிவு ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் இயக்க போகிற அந்த படத்தில் தான் kamal நடிக்க போகிறாரு அப்படின்னு தகவல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா shankar ஓட இந்தியன் 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய பல பல கமிட்மெண்ட்லாம் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. இப்போது கமலுக்கு ஒரு இளம் வெற்றி பட இயக்குனர் கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அந்த இயக்குனர் யார் அப்படின்னா 2023 வருடம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஒரு படம் தான் RDX. நம்ம ஷானே நிகாம், ஆண்டனி வர்கீஸ், மகிமா நம்பியார்லாம் நடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்த படம். கிட்டத்தட்ட படம் முழுக்க பரபர விறுவிறுன்னு போகும், படம் முழுக்க ஆக்ஷன் தான், ஆனால் எங்கேயும் போர் அடிக்காது, சலிப்பு தராது. அப்படி ஒரு கிரிப்பான ஸ்க்ரீன் பிளே பண்ணவர் தான் நாகாஸ் ஹிதயாத் அப்படிங்கிற பேர் தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமலை சமீபத்தில் சந்தித்து அட்டகாசமான ஒரு ஆக்ஷன் கதையை சொல்லிக்கிறான். கதையை கேட்ட கமலுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சான். உடனே அவர் சொன்ன மறுவார்த்தை, இந்த படத்தை நம்ம கம்பெனிலே பண்ணுங்க, அதாவது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல்லையே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாராம். ஸோ இதை பார்த்த நம்ம நகாஸ் இதயாத்துக்கு மிகப்பெரிய சந்தோஷம், உற்சாகம் எல்லாம் வலிந்து ஓடி இருக்கிறது. உடனே இந்த படத்துக்குரிய வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு இறங்கிட்டாங்களாம். இப்போ எல்லாரும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எப்பா இதே மாதிரி தான் நம்ம h vinoth அவர்கள் துணிவு படத்துக்கு முன்னாடியே கமலுக்கு கதை சொல்லி அசத்தி kamal கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக உட்காந்துருந்தார். ஆனால் kamal கொஞ்சம் கூட அதை நினச்சி பார்க்காம h vinoth project இப்போ இல்லை அப்படின்னு சொல்ல செம்ம கடுப்பாகி மன உளைச்சலோட தான் h vinoth வெளியே வந்தார். நல்ல வேலையாக அவருக்கு தனுஷ் ப்ராஜெக்ட் அமைஞ்சு, அதுக்கப்புறம் விஜய் ப்ராஜெக்ட் அமைஞ்சு ஜனநாயகன் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நாகாஸ் இதியாத்து மாட்டிக்குவாரோ அப்படிலாம் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து ஆனால் h வினோத்தை உடுப்பா, பல வருடமாக கமலுக்காக கதை சொல்லி உட்காந்துருந்தார். விஸ்வரூப படத்தோட எடிட்டரும் மலையாளத்தில் மிகப்பெரிய வெற்றி பட இயக்குனருமான மகேஷ் நாராயணன் அவரே பார்த்தீங்கன்னா கடைசியில் கமலை வச்சு படம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மம்முட்டி வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இதையும் சொல்கிறாங்க. இவங்களோட கருத்தை பார்க்கும்போதும் அது உண்மைதான் அப்படிங்கிறதையும் நம்ம ஒத்துக்க தான் செய்யணும். ஸோ kamal அவர்கள் இந்த இயக்குனராச்சு கரெக்டாக கதை கேட்டு கரெக்டாக ப்ராஜெக்டில் அசைன் பண்ணி கரெக்டாக ஷூட்டிங் போவாரா, இல்லை 6 மாதம் 8 மாதம் கம்பெனியில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்போதைக்கு என்ன மூடு இருக்கோ அதுக்குரிய படத்தில் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வெளியே அனுப்பிடுவாரா? இது மாதிரியான பல பஞ்சாயத்துகள், கருத்துக்கள், சர்ச்சைகள் எல்லாம் சோசியல் மீடியாவில் ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், என்ன நடக்க போகுது, இவரோட இயக்கத்தில் kamal நடித்தா அது எப்பேற்பட்ட ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறத.